அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்றி எட்டு, கயமை. குறள் எண் ஆயிரத்து எழுபத்தி எட்டு. சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ். சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ். தம் குறைகளைச் சொன்னவுடனே பயன்படுவர் சான்றோர். கீழ்மக்கள் கரும்பைப் போல அழித்து பிழிந்தால்தான் பயன்படுவர். தம் குறைகளைச் சொன்னவுடனே பயன்படுவர் சான்றோர். கீழ்மக்கள் கரும்பைப் போல அழித்து பிழிந்தால்தான் பயன்படுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.